தொடர்ந்து ஒரு அண்மை செய்தி. மலாக்கா ஜலசந்தி மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தெற்கு அந்தமான் கடல் பகுதிகளில் வலுவடையும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் தெற்கு வங்கக்கடல் பகுதிகளில் புயலாக வலுப்பெறக்கூடும் என்று தகவல் வெளியாக இருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இது பற்றிய மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் மணிவண்ணன் இணைப்பில் இருக்கிறார். மணிவண்ணன், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வங்கக்கடல்ல இன்று காலை உருவாகிய குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது இலங்கை, அதே போல தெற்கு வங்கக்கடல், பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல்ல நிலை கொண்டிருக்கிறது. இது வடக்கு வடமேற்கு நோக்கி நகர்ந்து அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்துல ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து அதே வேளையில காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் வலுப்பெறும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டுல நல்ல மழைக்கு வாய்ப்பு இருக்கிறது. மறுபுறம் மலாக்கா ஜலசந்தி, குறிப்பாக மலேசியா அருகே அந்த ஜலசந்தி இருக்கிறது. அங்க உருவாகிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று இருப்பதாக தற்பொழுது இந்திய வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வரக்கூடிய முப்பதாம் தேதி வரையே தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இதனால் நல்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மணிவண்ணன்.